Hi everyone, I am Doctor V T Rajesh from Muthamil Hospital, Tirunelveli. இன்னைக்கு நம்ம குழந்தைகளை அதிகம் பாதிக்கக்கூடிய ஆஸ்துமா, வீசிங் ப்ராப்ளம் உள்ள ஆஸ்துமாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆஸ்துமா எதனால் வருது, அதுக்கு அது என்ன மாதிரி மெனிஃபெஸ்ட் ஆகும், கிளினிக்கலி என்ன மாதிரி அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும், பேரண்ட்ஸ் அதை எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணுறது, எப்போ டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும், டாக்டர் அதை எப்படி டயக்னாசிஸ் பண்ணுவாங்க, அதுக்கு என்ன மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் அவைலபிள் இருக்குது, என்ன மாதிரி குழந்தைகள் அட்மிட் பண்ண வேண்டியது இருக்கும், அதை பற்றியும் அது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழிகள்லாம் இருக்குங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஆஸ்துமானா என்ன? ஆஸ்துமா அப்படின்னு கேட்டாலே எல்லாரும் பயப்படுவோம். எல்லாரும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா எயிட்டி பர்சன்ட், அதாவது ஒரு பத்து குழந்தைங்க வர்றாங்கன்னா எட்டு குழந்தைகளுக்கு அது மைல்டாக தான் இருக்கும், அது சிவியராக இருக்க போகிறதில்ல. அதனால் ஆஸ்துமானா உடனே பயப்படுறாங்க. ஆஸ்துமா வந்து அந்த ஒரு மூச்சுத்திணறலில் வரக்கூடிய ஒரு வீசிங் வரக்கூடிய ஒரு நுரையீரலில் வரக்கூடிய ஒரு நோயோட ஒரு பேர் தான் ஆஸ்துமா. ஆஸ்துமானா மோசம், ஆஸ்துமானா பயப்படணும் அப்படின்னு முதல்ல நினைக்கக்கூடாது. அது ஒரு ஸ்டிக்மாவாக நினைக்காங்க. ஆஸ்துமா அப்படின்னு சொன்னால் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஆஸ்துமாக்குள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அது குணமாயிடும். ஏன்னா தேவையில்லாமல் தேவையில்லாத காப் சிரப்பையோ இல்லை தேவையில்லாத ஆன்டிபயோட்டிக்கோ எடுத்து நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. ஸோ அப்போ ஆஸ்துமானா என்ன? ஆஸ்துமா நுரையீரலில் சின்ன மூச்சுக்குழாயை பாதிக்கக்கூடிய ஒரு விதமான அலர்ஜி சம்மந்தப்பட்ட ஒரு நோய். இது எப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளில், இது மாதக்கணக்காக வருஷக்கணக்காக இருக்கும். ஸோ அப்போ அது க்ரானிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்த குழந்தைகளுக்கு என்னென்ன மாற்றங்கள் இருக்குங்கிறத உங்களுக்கு ஒரு சின்ன டெமோ காட்டுறேன். இப்போ இதுதான் அந்த மூச்சுக்குழாயின்னு எடுத்துக்குவோம். இது உள்ள உள்ள அந்த லியூமன் உள்ள உள்ள டியூபோட சைஸை பாருங்கள். இது நார்மல் சைஸ். இது அந்த வீசிங் உள்ள டெண்டன்சி வரக்கூடிய ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு அந்த ட்ரிகர் ஆகும்போது அதனோட திக்னஸ், மியூக்கோசல் திக்னஸ்ன்னு சொல்லுவோம், இன்னர் லேயர், அந்த மியூக்கோசல் திக்னஸ் வந்து கூடிரும். இப்போ அட்டாக் வருது, அவங்களுக்கு வீசிங் சவுண்ட் வருது, அட்டாக் வருது, மூச்சுத்திணறல் இருக்குது, காஃப் இருக்குது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இன்னும் இந்த இதில் பாருங்கள், அந்த சுருக்கம் வர ஆரம்பிச்சிடும். சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த சுருங்கிரும், அந்த மூச்சுக்குழாய் சுருங்கும். இது பிராங்கோஸ்பேசம்னு சொல்லுவோம். அதனால உள்ள சளியும் செக்ரீட் ஆகும். ஸோ பேசிக் என்னென்னா inflammation of inner lining, inner அந்த மியூக்கோசல் லேயர், இந்த இங்கே இன்ஃப்ளமேஷன் நடக்கிறது தான் முக்கியமான காரணம். ஸோ இது எதனால் வருது அப்படின்னா, இதை ட்ரிகர் பண்ண ஒரு ஜெனட்டிக் இன்ஹெரிட்டன்ஸ் இருக்கும், பேரண்ட்ஸுக்கு இருந்ததுன்னா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை ட்ரிகர் பண்ணக்கூடியதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. லைக் ஹவுஸ் டஸ்ட் மைட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு ஸ்மோக்கு ஸ்மோக் பண்ணுறாங்கல்ல அந்த ஸ்மோக்காக இருக்கலாம், இல்லை நம்ம பொல்யூஷன், நம்ம இன்றைக்கி டெல்லி போனீங்கன்னா அவ்வளோ ஸ்மோக் இருக்குது, அந்த மாதிரி பொல்யூட்டட் என்விரான்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஃபுட் அலர்ஜி கூட வரலாம், ஃபுட்டு பீனட் அலர்ஜியாக இருக்கலாம், இல்லை ஃபிஷ் சாப்பிட்றவங்களுக்கு அலர்ஜி இருக்கலாம். அதே மாதிரி இந்த ஃப்ரிட்ஜில் எடுத்து பிள்ளைங்க ஐஸ் கட்டி எடுத்து வாயில் போடுவாங்க, இல்லாட்டி அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணி எடுத்து குடிச்சிருவாங்க, இல்லை கூல் ட்ரிங்க்ஸை கல்யாண வீட்டுக்கு போகிறாங்க, இந்த பிள்ளைங்க ஐஸ்கிரீம் சாப்பிடும், கூல் ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு இருக்கோம், ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பிள்ளை இருமல் சார், ஒரே இருமல் சார், நல்லா தான் இருந்தான், கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தோம், அதுக்கப்புறம் அந்த மாதிரி அதிகமாக இருக்கும்பாங்க. இதெல்லாம் எதனாலன்னா அந்த கோல்டு எக்ஸ்போசர், அந்த கோல்டுனால ட்ரிகர் ஆகிருக்கும். ஸோ அது ஒரு ட்ரிகர். இப்போ கிளைமேட்டு மழை பெய்யுது, அந்த ஹியூமிட் கண்டிஷன் இருக்குது, கூல் டெம்பரேச்சர் சடனாக கூல் ஆகிட்டு அந்த மாதிரி நேரத்துலையும் வரலாம். நல்ல வெயில் அடிக்கிற நேரத்துலையும் வரும், ஸ்வெட்டிங் ஆகிட்டு இருக்கும், அந்த நேரமும் வரும். இதெல்லாம் முக்கியமான காரணங்கள். இது போக ஒரு சில நேரம் இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த காமன் கோல்டு வரலாம், இல்லாட்டி இந்த ஃப்ளூ சீசன், இந்த மாதிரி நேரத்துலையும் அவங்களுக்கு இன்ஃபெக்ஷனால் ட்ரிகர் ஆகலாம். ஏற்கனவே சொன்ன இந்த கல்யாண வீட்டில் போய் ஓடிக்கிட்டு இருந்தாங்க வந்துட்டாங்கன்ட்டு, இவங்க டஸ்ட்டுக்குள்ளே ஓடுறது மட்டும் இல்லை, இந்த ஓடுற எக்ஸசைஸை இன்டியூஸ் பண்ணும். ஸோ எக்ஸசைஸ் இன்டியூஸ் ஆஸ்துமான்னு இது ஒரு என்டிட்டி இருக்குது. இது குழந்தைங்களை பொறுத்தவரையில் என்ன எக்ஸசைஸ் பண்ண போகிறாங்க, அவங்க அழுதுகிட்டே இருப்பாங்க, இல்லை சிரிச்சுக்கிட்டே விளையாண்டுட்டு இருப்பாங்க. அது எல்லாமே ஒரு விதமான எக்ஸசைஸ் மாதிரி தான். எதெல்லாம் அவங்க எக்ஸர்ஷன் ஆகுறாங்களோ, அவங்க ப்ரீதிங்கை கூட்டுதோ, அவங்க ஹார்ட் பீட்டை கூட்டுதோ, இல்லை அழுதுகிட்டே இருப்பாங்க, அதுலேயும் வந்துடும். அடம் பிடிச்சி அழுவாங்க, அதுக்கப்புறம் காஃப் பண்ண ஆரம்பித்தான் வீசிங்கோடு வந்துட்டான் அப்படிம்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ட்ரிகர்ஸ். ஸோ இப்போ ஆஸ்துமா வந்ததுன்னா என்ன மாதிரி மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இருக்கும்? குழந்தைங்க காஃப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. முக்கியமாக குழந்தைகளில் பார்க்கக்கூடியது காஃப் தான். பெரிய ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மூச்சு இளைக்கிறது தெரியும் சொல்லுவாங்க, ஆனால் குழந்தைங்க இருமிக்கிட்டு தான் இருப்பாங்க. எந்த டைம் அதிகமாக இருமுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம், நைட் டைம், இல்லை ஏர்லி மார்னிங் இருமுவாங்க. இருமி இருமி கக்கிடுவாங்க சாப்பிட்டதும். நிறைய பிள்ளைங்க ஏதாவது பால் ஏதாவது குடிச்சிட்டு இருமுனாங்க கக்குனாங்க அப்படின்னு ஹிஸ்ட்ரி ரெகுலராக சொல்லுவாங்க. அதே மாதிரி பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இருமுறான் சார் அப்படிம்பாங்க, இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் குடித்ததுக்கப்புறம் இருமுறாம்பாங்க. இதெல்லாம் தான் symptoms of asthma. Severe asthma இருக்குன்னா என்ன ஆகும்னா விழாச்சுழி வரும், பள்ளம் விழும், வீசிங் சவுண்டு உங்களுக்கே கேட்கும். ரொம்ப சிவியராக இருந்ததுன்னா அவங்களால சாப்பிடவும் முடியாது, தண்ணி லிக்விட் டயட்டை குடிக்க முடியாது. ஏன்னா அதை மூச்சு அடக்கி தான் அவங்க குடிக்கணும். ஸோ அவங்க குடிக்க முடியாது. அப்போ குடிக்க முடியலன்னா ரொம்ப சிவியர் ஆஸ்துமான்னு சொல்லுவோம். சைலண்ட் செஸ்ட்னு இன்னொரு கண்டிஷன் இருக்குது. ஆஸ்துமா ரொம்ப சிவியர் ஆயிடுச்சுன்னா மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அமைதியாக இருப்பாங்க, ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துருவாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப டேஞ்சர் சைன். ஸோ டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறோம், அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க? அவங்க ஸ்டெத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். இல்லாட்டி நம்ம பார்க்குற சைன், அந்த சவுண்ட் சவுண்டு வீசிங் ஆடிபிள் வீஸை கூட அவங்க கேட்பாங்க, பள்ளம் விழுறதை வச்சு பார்ப்பாங்க. ஈவன் பிபி பார்க்கும்போது கூட அதில் ஒரு மெஷர்மெண்ட் பல்சஸ் பேரடாக்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பிபி வேரியேஷன் இருக்கும், ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்டில் உள்ள வேரியேஷனை வச்சு சிவியாரிட்டி அசஸ் பண்ணுவாங்க. ஆக்சிஜன் சேச்சுரேஷன் என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க பல்ஸ் ஆக்சிமீட்டரில். அது நைன்டி டூ நைன்டி த்ரீக்கு கீழே இருக்குன்னா கொஞ்சம் சிவியர் ஆஸ்துமா, உங்களுக்கு ஆக்சிஜன் உள்ளே ரீச் ஆக மாட்டேங்குது, பிராங்கோஸ்பாசம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இவங்கெல்லாம் உடனே எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ காஃப் தானே அப்படின்ட்டு வச்சுட்டு இருந்து ரொம்ப சிவியர் வீசிங் வர்ற வர நீங்கள் வச்சுட்டு இருக்கக்கூடாது, உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். ஸோ ஸ்டெத்தை வச்சு கேட்கும்போது அந்த வீஸ் வந்து கேட்கலாம் ரெண்டு பக்கமும். இப்போ சைலண்ட் செஸ்ட்டுன்னு ஒரு சிவியர் கண்டிஷன் சொன்னேன், அதில் வந்து அந்த வீசிங் எதுவுமே சவுண்டே கேட்காது. ஆனால் அந்த பல்ஸ் ஆக்சிமீட்டரில் ரீடிங் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப எமர்ஜென்சி, உடனே ஆக்சிஜன் வைக்கணும், உடனே நெபுலைஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஆஸ்துமாவோட டாக்டர் என்னென்ன பார்ப்பாங்கங்கிறத பார்த்துட்டேன். இப்போ எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணுறது, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எதுவும் குவான்டிஃபை பண்ணி கண்டுபிடிக்க முடியுமா? இப்போ ஃபீவர் இருக்குன்னா தெர்மாமீட்டர் வச்சு பார்க்குறோம். அப்போ ஆஸ்துமா சிவியாரிட்டி எப்படி பார்க்குறது, அதுக்கு எதுவும் இருக்கான்னா டெஸ்ட் இருக்குது. சிம்பிளாக உள்ளக்கூடிய இந்த டிவைசஸ் இருக்குது, பீக் ஃப்ளோ மீட்டர்னு சொல்லுவோம். இதை வச்சும் பண்ணலாம். இதில் நல்லா பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முள் இருக்கும். இது நம்ம ஊதும்போது அப்படின்னு ஊதும்போது இந்த முள் நகருது. அதுக்கு ஒரு நார்மோகிராம் இருக்குது. ஒரு நார்மல் சைல்டு, இப்போ அஞ்சு வயசு ஆறு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்க தான் இதை பண்ணுவாங்க. அதை எவ்வளோ தூரம் நகருதுங்கிறத அந்த நார்மோகிராமில் செக் பண்ணி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி மெடிக்கேஷன் கொடுத்ததுக்கப்புறம், பிராங்கோ டைலேட்டர் மெடிக்கேஷன் கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப இதே டெஸ்ட்டை பெர்ஃபார்ம் பண்ணி நம்ம பார்த்து எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்கிறத வச்சுட்டு நம்ம அவங்களுக்கு ஆஸ்துமா எவ்வளோ சிவியாரிட்டி இருக்குது, இந்த எபிசோடு இந்த அட்டாக் எவ்வளோ வந்திருக்குங்கிறதையும் நம்ம குவான்டிஃபை பண்ண முடியும். அது போக வீட்டிலேயே வச்சு நம்ம இதை மானிட்டர் பண்ணிக்கவும் முடியும். ஸோ இந்த டிவைஸ் அவைலபிள், ஃப்ரீயாக அவைலபிள். நீங்கள் வாங்கி நம்ம குழந்தைக்கு ஆஸ்துமா அட்டாக் வந்திருக்கா இல்லையா, கொஞ்சம் பெரிய குழந்தையாக இருந்தால் நம்ம பார்த்துக்கலாம். சின்ன குழந்தைங்க ரெண்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு நம்ம இதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். பொதுவாக ஒம்பது மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த வீசிங் வந்ததுன்னா ஆஸ்துமான்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னால் வந்ததுன்னா இன்ஃபெக்ஷன் தான் சொல்லுவோம் இந்த குழந்தைகளுக்கு. சரி, இப்போ நம்ம டயக்னாசிஸை பற்றி ஓரளவு சொல்லிட்டோம். இது போக நிறைய கம்ப்யூட்டரைஸ் டிவைசஸும் இருக்குது. அதெல்லாமே ஸ்பைரோமெட்ரின்னு சொல்கிறோம். அதெல்லாம் வச்சு கூட நம்ம வந்து டயக்னாசிஸ் பண்ணலாம். ப்ரோக்னாசிஸ் எவ்வளவு தூரம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்கிறதையும் பண்ணலாம். இதெல்லாம் அடல்ட்டுக்கு தான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறோம், குழந்தைகளுக்கு நம்ம அதிகமாக பார்க்குறது இல்லை. இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்டை பார்க்க போவோம். ஸோ ட்ரீட்மெண்ட்டில் என்ன மாதிரிலாம் இருக்குது? மொத்தமே மூணு நாலு மருந்து தான் இருக்குது. அதாவது ஒன்று வந்து இந்த மூச்சுக்குழாய் சுருக்கம் சொன்னேன் இல்லையா, இந்த பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இதை டைலேட் பண்ணக்கூடிய பிராங்கோ டைலேட்டர்ஸ்னு சொல்லுவோம். இது வந்து சிம்டம்ஸை ரிலீவ் பண்ணுறதுனால இதை ரிலீவர்னு சொல்கிறோம். முக்கியமாக இதுக்கு சால்புட்டமால், லீவோ சால்புட்டமால்னு ட்ரக்ஸ் இருக்குது, இல்லை டெர்புட்டலின்னு இருக்குது. இதை மாதிரி மூணு மருந்துகள் அந்த பிராங்கோ டைலேட்டர் ஆஸ்பெக்டில் வரும். இதெல்லாம் ரிலீஃப்காக கொடுக்கக்கூடியது. அப்போ ரிலீஃப் மட்டும்தான் பண்ணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மூச்சுக்கெல்லாம் இந்த மாதிரி பெருசாக ஆகிடும். ஆனால் உள்ள உள்ள வீக்கம் வந்து குறைய போகிறதில்ல. ஸோ அப்போ அந்த குறையிற இந்த வீக்கமும் வத்தணும்னா அவங்களுக்கு வந்து ப்ரிவெண்ட்டாக இல்லாட்டி அதை ஸ்டீராய்டு, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஏஜென்ட் ஸ்டீராய்டை நம்ம யூஸ் பண்ணோம். ஸ்டீராய்டுன்னு இப்போ நம்ம வார்த்தையை கேட்டதுமே நம்ம வந்து நம்ம பக்கத்து வீட்டில் உள்ள பாட்டி மாதிரிலாம் வந்து சொல்லிவிடுவோம், ஏய் ஸ்டீராய்டு பிள்ளைக்கு கொடுக்காத, அது டேஞ்சர் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. ஸ்டீராய்டு வந்து அதுதான் the drug for prevention and ஒரு அட்டாக்கை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னா ஸ்டீராய்டு தான் முக்கியம். அது ரொம்ப சிவியராக இருக்கும்போது நம்ம ஓரலாவோ இல்லை ஐவியாவோ கொடுக்குறோம். வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம இன்ஹேல்டு ஃபார்மில் கொடுக்குறோம். இன்ஹேலர்ஸ் டிவைசஸ்லாம் இருக்குது, இதில் கொடுப்போம். இதில் ரெண்டு மூணு டிவைசஸ் இருக்குது. ஸோ அதை பற்றியும் கொஞ்சம் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஹேல்டு ஃபார்மில் வந்து மூணு ஆஸ்பெக்ட் இருக்குது. இதில் வந்து நெபுலைசர் நான் வச்சுருக்கிறேன் உங்களுக்கு. இந்த நெபுலைசர் யூனிட்டு இது ஹாஸ்பிட்டலில் நிறைய யூஸ் பண்ணோம். வீட்டில் நான் பொதுவாக இதை ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா எவ்வளவு சிவியர் ஆகுதுன்னு யாருக்கும் தெரியாது, இவங்க பாட்டு வச்சுக்கிட்டே இருந்துருவாங்க. ப்ளஸ் எக்ஸ்பென்சிவ் மெடிசின் லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா அது ஹாஸ்பிட்டலில் போய் ரூபா கொடுத்து நெபுலைஸ் பண்ணுறோமேங்கிற பதிலாக நம்ம வீட்டிலேயே வச்சு பண்ணி அது வந்து ரொம்ப சிவியர் ஆகி குழந்தைய தூக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இதில் ட்ரக்கை நம்ம இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம மெஷின் ஆன் பண்ணி விடும்போது அந்த ஃபியூம்ஸ் வரும். அந்த ஃபியூம்ஸை பிடிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அது சிவியாரிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எத்தனை தடவை எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக பிடிக்கணும் அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டலில் டாக்டர் உங்களுக்கு சொல்லுவாங்க. இதுலேயுமே நம்ம போடக்கூடியது நெபுலைசருங்கிறது ஒரு யூனிட்டு, உள்ளே போடக்கூடிய மெடிசின்ஸ் நமக்கு மூணு நாலு விதங்கள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பிராங்கோ டைலேட்டர் இருக்குது, அது போக அட்ரோபின் டெரிவேட்டிவ்ஸ் இருக்குது. ஸோ நிறைய மெடிசின்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நெபுலைசர்னு ஒரே மொத்தமாக நெபுலைஸ் பண்ணுறதுங்கிறது it's not a single drug. அதுக்கப்புறம் ட்ரை பவுடர் நாங்கள் டெமோவில் எடுத்து வைக்கல, ஏன்னா அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. ட்ரை பவுடர் இன்ஹலேஷன் இருக்குது. மீட்டர் டோஸ் இன்ஹேலர்னு சொல்லுவோம். இதுதான் மீட்டர் டோஸ் இன்ஹேலருங்கிறது. ப்ரெஸ் பண்ணும்போது அதில் அந்த ப்ரொப்பலண்டோடு சேர்ந்து அந்த மெடிசன் வரும். இதை டைரெக்டாக குழந்தைகளுக்கு அடிக்க முடியாது, அடல்ட்டுக்கு அடிக்கிற மாதிரி. ஏன்னா அவங்க சிங்க்ரோனைஸ் பண்ணி கரெக்டாக அடிக்கும்போது அந்த மெடிசனை உள்ளே எடுக்கிறது கஷ்டம். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு ஸ்பேசர் டிவைஸ்ன்னு சொல்கிறோம். இது ஒரு ஸ்பேசர் டிவைஸ் ஒரு கம்பெனியோட உள்ளது. அதுக்குள்ளே மாஸ்க்கு சின்ன குழந்தைகளுக்கு, அது மாதிரி இது இன்னொரு பிராண்டில் உள்ளது. இது ஸ்பேசர் வந்து டெம்பரரியாக அந்த மெடிசனை ஹோல்டு பண்ணி வச்சுக்கிடும் ஹோல்டு பண்ணி வச்சுக்கிடும். அப்போ நம்ம வச்சு எடுக்கும்போது குழந்தைங்க ப்ரீத் இன் அவுட் பண்ணும்போது ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நம்ம அதை ஹோல்டு பண்ணி வச்சோம்னா அந்த மெடிசின்ஸ் உள்ளே போய்க்கிடும். ஸோ இது வாரத்துக்கு ஒருக்கா இல்லாட்டு ரெண்டு வாரத்துக்கு கொஞ்சம் டஸ்ட் இருக்க மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஹாட் வாட்டரில் கொஞ்சோண்டு ஒரு ஷாம்பு ஏதாவது போட்டு லைட்டாக ஷேக் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அப்படி ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதை ரெகுலராக யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இது போக நம்ம கொஞ்சம் பெரிய குழந்தைங்க அடல்ட்டுக்குன்னா அந்த ஆட்டோமேட்டட் இருக்குது, சிங்க்ரோ ப்ரீதுன்னு இருக்குது. இதை வச்சு எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மூச்சு இழுக்கும்போது அந்த ரிலீஸ் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகி சிங்க்ரோனைஸ் ஆகி உள்ளே போயிடும். என்ன உள்ளே போனதுக்கப்புறம் ஹோல்டு பண்ணணும். அவங்க பத்து எண்ணிக்கலாம் மனசில், இல்லாட்டி கையில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்து வரை எண்ணி அதை ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபார் அடல்ட்டுக்கு. ஏன்னா ரொம்ப பெரியவங்களுக்கும் அவங்க வயசானவங்க ஐம்பது அறுபது வயசு எழுபது வயசில் உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி எடுங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்களுக்கு இதை மாதிரி டிவைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் எல்லாருக்குமே நம்ம ஒரு அடலசன் பாய்ஸ்லேருந்து பத்து வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். மற்ற அதுக்கு கீழே உள்ள குழந்தைங்க எட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் நமக்கு மீட்டர் டிவை டோஸ் டிவைஸ் இந்த மாதிரி ஸ்பேஸர் டிவைஸோடு யூஸ் பண்ணுறது தான் நல்லது. ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன், பிராங்கோ டைலேட்டர்னு இருக்குது, அது ரிலீவர். ப்ரிவென்டார்னு சொன்னால் அது ஸ்டீராய்டு. ஸ்டீராய்டில் நிறையா இருக்குது, ஃப்ளூட்டிகசோன் இருக்குது, பியூடசோனைடு இருக்குது. இதெல்லாமே நம்ம வராமல் தடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம். அது ரொம்ப மைல்டு டோஸு, சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்கிறது இல்லை. அதெல்லாம் வந்து ரெகுலராக காலையில் ஒன்று, நைட் ஒன்று, இல்லை மூணு வேளை கொடுக்கணும். இந்த வந்தது வந்ததும் அடிக்கிறதை விட்டுருங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வந்ததும் அடித்தாலே கேட்குது அப்படின்ட்டு வந்தது வந்ததும் அடிப்பாங்க. ஆனால் அதில் என்ன ப்ராப்ளம்னா அந்த நுரையீரலில் உள்ள திக்னஸ் வந்து அப்புறம் குறையாமல் பெர்மனெண்ட்டாகவே அது திக்னஸ் வந்துடும். அப்போ குழந்தைங்க கொஞ்சம் பெருசாகும்போது பார்த்தீங்கன்னா சும்மா நடந்தும்போதே அவங்களுக்கு மூச்சு இழப்பு இழப்பு இருக்கும். இப்போ இந்த அந்த ஓல்டன் டைம்ஸ் இந்த இன்ஹேலர்லாம் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அடல்ட்லாம் சும்மாவே கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு க்ரானிக் ஆஸ்துமா வந்து சிஓபிடின்னு சொல்லுவாங்க, லங்ஸ் எல்லாம் பெர்மனெண்ட்டாக டேமேஜ் ஆகி போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு இப்போ யாருமே போகிறதில்ல. ஏன்னா நல்ல இன்ஹேல்டு மெடிசின்ஸ் அவைலபிளாக இருக்குது, டிவைசஸ் இருக்குது. ஸோ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். அப்போ மீட்டர் டோஸ் இன்ஹேலர் அந்த ப்ரிவென்டாரை பத் வந்து ரெகுலராக நம்ம எடுக்கணும். ஸோ இப்போ ஒன் மந்த்துக்கு ஒரு இன்ஹேலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் வரும். அப்போ ரெண்டு மாதம் நம்ம கரெக்டாக எடுத்துடணும். எஸ்பெஷலி அந்த வின்டர் மந்த்ஸ், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, அந்த மாதங்களில் நம்ம கரெக்டாக இன்ஹேலர் எடுத்தோம்னா குழந்தைகளுக்கு வராது. ஸோ இதுதான் அபவுட் ஆஸ்துமா. இப்போ இதை ப்ரிவெண்ட் பண்ணுறதை பற்றி நம்ம சொல்லுவோம். ஸோ நம்ம ஏற்கனவே நான் சொன்ன ஆஸ்துமாக்கு நிறைய ட்ரிகர்ஸ் இருக்குது. அந்த ட்ரிகர் எல்லாம் அவாய்ட் பண்ண பாருங்கள். இப்போ கோல்டு எக்ஸ்போஷர், கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, டஸ்ட்டுக்குள்ளே போகிறது, யாராவது ஸ்மோக்கர்ஸ் வீட்டில் இருக்காங்கன்னா வீட்டுக்குள்ளே ஸ்மோக் பண்ண சொல்லாங்க. ஈவன் ஸ்மோக் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே வர்றதே அந்த ரிஸ்க், அந்த ட்ரிகரை ட்ரிகர் பண்ணி விட்டுரும். அப்புறம் ஃபுட் அலர்ஜி இருக்குன்னா அந்த அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் அந்த ட்ரிகர்ஸை அவாய்ட் பண்ணுறது. நம்ம ஒன்று மட்டும் ஒன்றுமே மாற்ற முடியாது, அது கிளைமேட்டிக்கல் சேஞ்ச். இப்போ ரெய்னி சீசன் இருக்குது, நம்ம பண்ண முடியாது. அப்போ குழந்தைங்க மழையில் நனைகிறதை நம்ம தடுக்க முடியும். கொடையை கொண்டு போகிறது, அந்த மஃப்ளர் எதுவும் போட்டுக்கிறது, அந்த இதெல்லாம் நம்ம தடுத்துக்கலாம். அதை மாதிரி கூடிய மட்டும் சூடான ஆகாரங்களை கொடுங்க. இந்த அலர்ஜி உண்டு பண்ணக்கூடிய புளிப்பு ஐட்டங்கள், பொதுவாக சிட்ரஸ் ஃப்ரூட்ஸுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே வீசிங் வரும், அதை அவாய்ட் பண்ணுங்கள். குழந்தைகள் டஸ்டி என்விரான்மெண்ட் வைக்காதுங்க. வீட்லேயுமே டஸ்ட்டு சேரக்கூடிய பொருட்கள், கார்பெட்டெல்லாம் வைக்காதுங்க. அப்படி இருந்ததுனாலும் ரெகுலராக வேக்யூம் க்ளீன் பண்ணுங்கள். ஸ்மூத் சர்ஃபேஸ் உள்ள பெட்ஷீட்டை யூஸ் பண்ணுங்கள். ரெகுலராக எல்லாமே இப்போ உள்ள வாஷிங் மிஷின்லாம் ஹீட்டோட வாஷ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த டஸ்ட் மைட்ஸ் இருக்குது, அதெல்லாம் அலர்ஜன் தான், அதெல்லாம் போயிடும். அப்போ பெட்டு வளர்க்குறீங்கன்னா பெட்டோட டேண்ட்ரஃப்னால கூட வரலாம். ஈவன் பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க, அதனோட டஸ்ட்னால கூட வரலாம். இதெல்லாம் வீட்டுக்கு வெளியே வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே இருந்தால் தானே ப்ராப்ளம், வெளியே வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த ட்ரிகர்ஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். அடுத்தது நம்ம இன்ஹேல்டு கார்டிகோஸ்டீராய்டு, அது செகண்டரி ப்ரிவென்ஷன். நம்ம மெடிசனை ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தால் அந்த அட்டாக் வராது. ஸோ ஆஸ்துமா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்குன்னா ஒரு ஒரு சிலர் கேட்பாங்க, சார் இது அவ்வளோ மோசமாக சார் அப்படின்னா, yes, it is a killer disease. One percent of asthma patient வந்து டெத் வரலாம். ஸோ இவங்களுக்கு வெண்டிலேட்டர் சப்போர்ட் வர்ற அளவுக்கு கூட மோசமாக வரலாம். அதனால் நம்ம சிம்டம் வந்ததுன்னா உடனே டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா இருக்கணும். ஸோ இந்த இதெல்லாம் இந்த நான் ஏற்கனவே சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நல்லபடியாக இருங்க. நன்றி, வணக்கம்.